வணக்கம். இன்றைய பிஎன்சியின் நேரலை செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷாலினி மூர்த்தி, விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்னதாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம்.
நான் கண்ணதாசன்.
பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் கட்டியதில் முறைகேடு நடந்ததாக புகார். எடப்பாடி கே பழனிசாமி மீது முகாந்திரமில்லை என அரசு விளக்கம்.
பத்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி போராட தயாராகும் அரசு ஊழியர்கள் ஜனவரி ஆறாம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் என அறிவிப்பு.
பள்ளி சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்து மாணவன் பலி. மாணவனின் உடலை வாங்க மறுத்து பெற்றோர்கள் போராட்டம்.
கட்டடம் இடிந்து மாணவர் உயிரிழந்தது விபத்து அல்ல, கொலை. தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு.
தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சற்றே குறைந்தது. சவரனுக்கு ஆயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய் குறைந்த தங்கம், வெள்ளி கிலோ நான்காயிரம் குறைவு.
பொங்கல் பண்டிகையை கொண்டாட தமிழ்நாடு வரும் பிரதமர் மோடி. கொங்கு மண்டலத்தில் பத்தாயிரம் பெண்கள் பொங்கல் வைக்க ஏற்பாடு.
அங்கன்வாடி பணியாளர்களின் எண்ணிக்கையை இரட்டிப்பாக்க வேண்டும். ராஜ்யசபாவில் சோனியா காந்தி வலியுறுத்தல்.
வேலியே பயிர்களை மேய்வதைப் போல குழந்தைகளுக்கு பாலியல் தொல்லை மன்னிக்க முடியாத குற்றம் என பாமக அன்புமணி கண்டனம்.
பூந்தமல்லி போரூர் இடையே மெட்ரோ ரயில் சேவை தொடக்க விழா. பிரதமர் மோடி, ஸ்டாலின் பங்கேற்பதாக தகவல்.
சம கல்வி உரிமையை பறிக்கும் தமிழக அரசுக்கு ஹைகோர்ட் சம்மட்டி அடி. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சனம்.
தமிழ் கடவுள் முருகனை கொச்சைப்படுத்துவதா? அறநிலையத்துறைக்கு தமிழக பாஜக கேள்வி.
சென்னையில் உரிமம் பெறாத வளர்ப்பு நாய்கள் வீடு வீடாக ஆய்வு செய்யும் மாநகராட்சி அதிகாரிகள்.
இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் கோனூர் பகுதியில் உள்ள மாரியம்மன் கோவில் திடலில் பிரம்மாண்டமாக நூற்றி எட்டு பானைகளில் பொங்கல் வைத்து கொண்டாட முடிவு செய்யப்பட்டுள்ளது. எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை மாட்டு வண்டியில் ஊர்வலமாக அழைத்து வரவும் கலை நிகழ்ச்சிகள், ஒயிலாட்டம், பொம்மலாட்டம் உள்ளிட்ட ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் எனவும் நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இன்னும் சில மாதங்களில் சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் மேட்டூர் தொகுதியில் எடப்பாடி கே பழனிசாமி பங்கேற்கும் பொங்கல் விழாவை முக்கியத்துவம் பெறும் வகையில் கொண்டாட சேலம் மாவட்ட அதிமுகவினர் தீவிரம் காட்டி வருகின்றனர்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஆறாம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் நடைபெறும் என அரசு ஊழியர் ஆசிரியர் அமைப்பு ஜாக்டோஜியோ அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இருபத்தி ஒரு மாத ஊதிய மாற்ற நிலுவைத் தொகை, தொகுப்பூதிய ஆசிரியர்களுக்கு பணி வரன்முறை, பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோ தமிழ்நாடு அரசிற்கு எதிராக காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ளது.
தமிழ்நாட்டில் கடந்த அதிமுக ஆட்சியின் போது பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் கட்டியதில் முறைகேடு நடந்ததாக முன்னாள் முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு எதிரான புகாரில் முகாந்திரம் இல்லை என சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தரப்பில் விளக்கம் அளித்துள்ளது. முகாந்திரம் இல்லாததால் புகார் முடித்து வைக்கப்பட்டதாகவும் தமிழ்நாடு அரசு தகவல்களை தெரிவித்துள்ளது.
மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டத்திற்கு மாற்றாக புதிய மசோதாவை லோக்சபாவில் மத்திய அரசு தாக்கல் செய்துள்ளது. இதன் மூலம் நூறு நாட்கள் வேலை திட்டம் நூற்று இருபத்தைந்து நாட்களாக உயர்த்தப்பட்டுள்ளது. மத்திய அரசு வி பி ஜி ராம்ஜி மசோதாவை லோக்சபாவில் அறிமுகம் செய்துள்ளது. வயது வந்த உறுப்பினர்கள் திறன்சாரா உடல் உழைப்புக்கு தயாராக உள்ள ஒவ்வொரு கிராமப்புற குடும்பத்திற்கும் ஒரு நிதியாண்டில் நூற்று இருபத்தைந்து நாட்கள் வேலைவாய்ப்பிற்கு உத்தரவாதம் அளிக்க புதிய சட்ட மசோதா முன்மொழிகிறது.
தமிழகத்தில் இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக ஜி பி எஃப் எனப்படும் பழைய ஓய்வூதிய திட்டத்தில் பயன்பெற்ற ஆசிரியர் அரசு ஊழியர்களை சி பி எஸ் எனப்படும் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற அதிகாரிகள் கட்டாயப்படுத்துவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தில் பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என தேர்தல் வாக்குறுதி கொடுத்து திமுக ஆட்சிக்கு வந்து நான்கரை ஆண்டுகள் ஆன நிலையில் அரசுக்கு எதிராக பத்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் போராட தயாராகி வருகின்றனர். இந்த நிலையில் அனைவரையும் சி பி எஸ் திட்டத்திற்கு மாற கட்டாயப்படுத்துவதால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கைவிடும் திட்டத்தில் தமிழக அரசு உள்ளதா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திமுக வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் மாதந்தோறும் மின்கட்டணம் கணக்கிடப்படும் என கூறப்பட்ட நிலையில் இந்த அறிவிப்பு இதுவரை செயல்படுத்தப்படவில்லை. இது தமிழக மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் ஸ்மார்ட் மீட்டர் நடைமுறைக்கு வருகிற போது தமிழகத்தில் மாதம் ஒருமுறை மின்கட்டணம் கணக்கிடுவதற்கு அது வசதியாக இருக்கும் என அமைச்சர் சிவசங்கர் கூறியுள்ளார்.
தமிழகத்தில் எப்போதும் இல்லாத வகையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் ஒரு லட்சம் ரூபாயை தாண்டி விற்பனையானது. அமெரிக்காவில் பெடரல் வங்கி வைப்பு நிதிக்கான வட்டியை குறைத்ததால் சர்வதேச முதலீட்டாளர்கள் தங்கத்தில் அதிக முதலீடு செய்ததால் விலை உயர்வுக்கு காரணமாக கூறப்பட்டது. இந்த நிலையில் டிசம்பர் பதினாறாம் தேதி தங்கத்தின் விலை சவரனுக்கு ஆயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய் சரிந்து ஒரு சவரன் தொன்னூற்றி ஆறாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல வெள்ளியின் விலையும் கிலோவிற்கு நான்காயிரம் ரூபாய் குறைந்துள்ளது.
பிரதமர் மோடி பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதற்காக ஜனவரி மாதம் தமிழ்நாடு வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் வரும் தை மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை பொங்கல் பண்டிகை கொண்டாடுவது வழக்கம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெறவுள்ளதால் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாட அரசியல் கட்சி தலைவர்கள் திட்டமிட்டுள்ளனர். பிரதமர் மோடி திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட கொங்கு மண்டலத்தில் உள்ள ஏதேனும் ஒரு மாவட்டத்தில் உள்ளூர் மக்களுடன் இணைந்து பொங்கல் கொண்டாட உள்ளதாகவும் அவருடன் ஒரே சமயத்தில் பத்தாயிரம் மகளிர் பொங்கல் வைக்கவும் தமிழக பாஜகவினர் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அங்கன்வாடி பணியாளர்களின் எண்ணிக்கையை இரட்டிப்பாக்க வேண்டும் என்று காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி வலியுறுத்தியுள்ளார். ராஜ்யசபாவில் பேசிய சோனியா காந்தி, அரசு அங்கீகாரம் பெற்ற சுகாதார பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் உதவியாளர்கள், தேசிய ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் பணியாற்றும் சமூக நல பணியாளர்கள் ஆகியோரின் வாழ்க்கை துயரமான நிலையிலேயே இருந்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். இந்த திட்டங்கள் பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதற்கான வழிகளாக கருதப்படுகின்றன. இருப்பினும் இந்த பெண் பணியாளர்கள் அதிக பணி சுமையுடனும் குறைந்த ஊதியத்துடனும் பணியாற்றி வருவதாகவும் தெரிவித்துள்ளார்.
தருமபுரியில் மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஆசிரியர் மற்றும் அவரின் தவறை மூடிமறைக்க கட்ட பஞ்சாயத்து செய்த கல்வித்துறை அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். ஆசிரியர்கள் எனப்படுபவர்கள் தாய் தந்தைக்கு அடுத்த நிலையில் கடவுளுக்கும் கூடுதலான இடத்தில் வைத்து மதிக்கப்பட வேண்டியவர்கள். ஆனால் வேலியே பயிர்களை மேய்வதைப் போல குழந்தைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுப்பது மன்னிக்கவே முடியாத குற்றமாகும் என தெரிவித்துள்ளார்.
சாதாரண ஆடு வளர்ப்பு, கோழிப்பண்ணை அல்லது பன்றி வளர்ப்பு தொழிலாக இருந்தாலும் சரி, அவற்றை பெரிய அளவில் தொடங்க மத்திய அரசு இப்போது ஐம்பது லட்சம் ரூபாய் வரையில் மானியம் வழங்கி வருகிறது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? தேசிய கால்நடை இயக்கம் என்ற பெயரில் அந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆடு அல்லது செம்மறி ஆட்டு பண்ணை அமைக்க உதவும் இந்த திட்டம் ஒரு பண்ணைக்கு சுமார் ஐநூறு தாயாடுகள் மற்றும் இருபத்தி ஐந்து கிடாக்கள் வரை அமைக்க உதவுகிறது. இதன் மொத்த திட்ட செலவில் ஐம்பது சதவிகிதம் வரை மானியம் வழங்கப்படுகிறது.
சென்னையில் பூந்தமல்லி போரூர் இடையே செயல்படுத்தப்பட உள்ள மெட்ரோ ரயில் சேவை தொடக்க விழா வரும் ஜனவரியில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த தொடக்க விழாவில் பிரதமர் மோடியுடன் முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்பார் என தகவல் வெளியாகியுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பிரதமர் மோடி வருகின்ற ஜனவரி மாதம் பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தேர்தல் பிரச்சாரம் உள்ளிட்ட நிகழ்வுகளில் கலந்து கொள்ள உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் அத்துடன் மெட்ரோ ரயில் சேவை தொடக்க விழாவிலும் கலந்து கொள்ள இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் ஜவஹர் நவோதயா வித்யாலயா பள்ளிகள் அமைப்பது தொடர்பான வழக்கில் தமிழக மாணவர்களை அழுத்தத்திற்கு ஆளாக்காதீர்கள், உங்கள் மொழி பிரச்சனைகளை நீதிமன்றத்திற்கு கொண்டு வராதீர்கள் என தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் அறிவுரை வழங்கியது. சமக்கல்வி உரிமையை பறிக்கும் தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் சம்மட்டி அடி கொடுத்துள்ளதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார்.
சென்னை கடற்கரை வேளச்சேரி பரங்கிமலை மின்சார ரயில் பாதை இணைப்பு பணிகள் நிறைவடைந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு சரக்கு ரயில் இயக்கி சோதனை நடத்தப்பட்டுள்ளது.
இந்த சோதனை ஓட்டம் வெற்றி பெற்றதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுமார் பதினேழு ஆண்டுகள் நீடித்து வந்த இந்த பணிகள் தற்போது முடிவுக்கு வந்துள்ளன. இதனால் இந்த வழித்தடத்தில் விரைவு ரயில் இயக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது.
இரண்டு மனைவிகள் இருந்தால் இரண்டு இடத்தில் தீபம் ஏற்ற முடியாது என தமிழ் கடவுள் முருகனை கொச்சைப்படுத்துவதா என தமிழக பாஜக கேள்வி எழுப்பியுள்ளது. தமிழக அரசு சார்பில் திருப்பரங்குன்றம் மலையில் உள்ளது தீபத்தூண் என்பதற்கு ஆதாரம் இல்லை என்று உண்மைக்கு புறம்பாக உள்நோக்கத்துடன் வரலாற்றை திரித்து தமிழக அரசு வாதம் வைத்துள்ளதாக பாஜக குற்றம் சாட்டியுள்ளது.
சென்னை மாநகராட்சி பகுதியில் உரிமம் பெறாத வளர்ப்பு நாய்களை கண்டுபிடிக்க மாநகராட்சி அலுவலர்கள் வீடு வீடாக ஆய்வு செய்ய தொடங்கியுள்ளனர். போதிய பாதுகாப்பு அளிக்காததால் ஆய்விற்கு செல்லும் அலுவலர்கள் வீட்டு உரிமையாளர்களால் விரட்டப்படும் நிலை ஏற்பட்டு வருகிறது. வளர்ப்பு நாய்களுக்கு உரிமம் பெறுவதற்கான அவகாசம் கடந்த பதினான்காம் தேதியுடன் நிறைவடைந்த நிலையில் கழுத்துப்பட்டை அணியாமல் வெளியில் கொண்டுவரப்பட்ட செல்ல பிராணிகளுக்கு எட்டாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது.
பிரேசிலின் ரியோ கிராண்டே டோசுல் மாநிலத்தின் புயல் பேரழிவை ஏற்படுத்தியுள்ளது. தெற்கு பிரேசிலை டிசம்பர் பதினைந்தாம் தேதி தாக்கிய புயலால் ஹவானின் மெகாஸ்டோர் வெளியே நிறுவப்பட்டிருந்த இருபத்தி நான்கு மீட்டர் உயர சுதந்திர தேவி சிலை சரிந்து விழுந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. குவைபா நகரில் உள்ள ஹவன் சில்லறை விற்பனை கடையின் முன் அமைக்கப்பட்டிருந்த மிகப்பெரிய சுதந்திர தேவி சிலை பலத்த காற்று காரணமாக சிலை தரையில் விழுந்த காட்சிகள் காண்போரை அதிர்ச்சியடை செய்துள்ளது.
இத்துடன் தற்போதைய நேரத்திற்கான செய்திகள் நிறைவடைந்தன. அண்மை செய்திகளை உடனுக்குடன் எப்பொழுதும் தெரிந்து கொள்ள பிஎன்சி டைம்ஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.
வணக்கம்.